1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாள் ஆசை, நாம் தமிழர் கட்சியோடைய மாநாடு எப்படி நடக்கும், பொதுக்கூட்டம் எப்படி நடக்கும், இந்த இராணுவ கட்டமைப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இராணுவ கட்டமைப்புனா என்ன, அதை எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணும்னு ஒரு ஆசை. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு ரூமில் உட்காந்து பேசியிருப்போம். இப்போ பாருங்கள், ஒரு செக் போஸ்ட் அமைச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம உறவுகள் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவுகள் வந்து நின்றுக்கிட்டு பேருந்தை எங்கே நிறுத்தி இறங்கணும், எங்கே நிறுத்தி இறங்கணும், அதை விட்டுட்டு எப்படிலாம் வந்து எந்த வழியில் பயணிக்கணும், நம்ம நடந்து போகிறத கூட எப்படி போகணுன்றத தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து எந்த கட்சியிலுமே செய்ய மாட்டாங்க. இப்படி ஒரு இராணுவ கட்டமைப்பை எந்த கட்சியிலுமே பார்க்க முடியாது. அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுதான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு விஷயம் பாருங்கள், இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் பாருங்க, இதுதான் பிரதான சாலை, காரைக்குடியோட பிரதான சாலை இது. இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத அளவுக்கு ஒரு காவலர்கள் செய்ய வேண்டிய ஒரு வேலையை காவல்துறை வந்து நின்று அவங்க வந்து சாலை வந்து பிரித்து விடணும். அந்த சாலை போக்குவரத்து வந்து பாதிக்கப்படாமல் பார்க்கணும். ஆனால் இங்கே செய்யறது யாருன்னு பாருங்கள், நாம் தமிழர் கட்சிக்காரங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க நின்றுக்கிட்டு சாலையில் ஒரு போக்குவரத்து இடையூறு இல்லாமல் எல்லாரையும் வந்து சரியான முறையில் வாகனங்களை வந்து பிரித்து உள்ளே போக வேண்டிய வாகனங்களை தனியாக அனுப்புறது, சாலையில் யாருக்கும் இடையூறு இல்லாமல் ஒரு மாநாடு நடத்த முடியும்னா அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் நடத்த முடியும். இன்னும் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த இடம்தான் குருதி குடை பாசறை. யாரையும் வாங்க ரத்தம் கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சியோடைய ஒவ்வொரு மாநாட்டிலையும் தாமாக முன் வந்து பல யூனிட் ரத்தங்களை தானமாக கொடுத்துருக்காங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்காது, எல்லா கட்சிக்காரங்களாலையும் இதை செய்ய முடியாது. நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் மட்டும் செய்யக்கூடிய விடயங்களில் இதுவும் ஒன்று. நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட பல நூறு யூனிட் ரத்தங்கள் வந்து இங்கே திரட்டுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து தன்னெழுச்சியாக உயிர்களை காப்பாற்றுவதற்காக ரத்தத்தை கொடுக்குறது ஒரு இயல்பான ஒரு விடயம். மற்ற கட்சிக்காரர்கள் மாதிரி உயிரை எடுக்காமல், மற்றவர்களின் ரத்தத்தை உறிஞ்சாமல், ரத்தத்தை கொடுத்து அடுத்தவர்களின் உயிரை காப்பாற்றுவதில் நாம் தமிழர் கட்சி ஒரு முக்கிய பங்காற்றுது. இதே போல் பாருங்கள், மற்ற கட்சிகள்லாம் பெண்கள் வருவதற்கு தயங்குவாங்க. பெண்கள் வந்தாலும் அங்கே வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாவாங்க. இங்கே குழந்தைகள், பெண்கள் மிக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு கட்சி இருக்குது தமிழ்நாட்டில்னா அது நாம் தமிழர் கட்சி. இவ்வளவு பெரிய மாநாட்டில் எவ்வளவு சுதந்திரமாக பெண்களும் குழந்தைகளும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எந்த தீங்கும் வராத அளவிற்கு ஆண்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க.
இவ்வளவு பெரிய கூட்டங்க. இந்த கூட்டத்தில் யாரும் யாரையும் கட்டுப்படுத்துறது இல்லை. நீங்கள் வந்து இப்படி போங்க அப்படி போங்கன்னு வழி நடத்துறது இல்லை. ஆனால் இவ்வளவு அமைதியாக இவ்வளவு ஒழுக்கமாக இது வரைக்கும் எங்கேயாவது ஒரு கூட்டம், அது திமுகவோ அதிமுகவோ ஏன் இப்போ வந்திருக்கிற தவெகவோ நடத்தி இருக்குமானா உறுதியாக நடத்தியிருக்காது.
இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம்.
இது வந்து உறுதிமொழி, நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய உறுதிமொழி. இந்த நேரத்தில் அங்கே என்ன நடந்தாலும் யாரும் அதை வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க, அதற்கு வந்து செவிசாய்க்க மாட்டாங்க. எல்லோரும் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட ஒரு இராணுவத்தில் நடக்கிற மாதிரி உறுதிமொழி ஏற்பாங்க.
நிறைவு செய்வோம். வீர வணக்கம்.
அதுலேயும் மாநாடுகளில் அண்ணன் சீமான் அவர்களின் குரலில் தான் இந்த உறுதிமொழி ஒலிக்கும்.
நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க,
அதை பின்பற்றி சீமான் தம்பிகள் அனைவரும் உறுதிமொழி ஏற்பாங்க.
இன்னுயிரை ஈந்த
எல்லாருமே சொல்லுவாங்க, இளைய தலைமுறை தான் சீமான் பின்னால் போகும், ஒரு 30 வயசுக்கு மேலே யாரும் சீமான் பின்னாடி வரமாட்டாங்க அப்படின்லாம் பேசுவாங்க.
மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
இங்கே எதிரில் பாருங்கள், ஒரு வயதானவர், தாடிலாம் நரைச்சி கிட்டத்தட்ட ஒரு 60 வயதுக்கு மேலே 70 வயது கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நபர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், உறுதிமொழி ஏற்போம்.
அந்த முதியவர் நாம் தமிழர் கட்சியில் இருந்துக்கிட்டு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுக்கு வலு சேர்க்கிறார்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
இங்கே வயது வித்தியாசம்லாம் கிடையாது.
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்
யாரெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை ஏற்கிறார்களோ, தமிழ் தேசியத்தின் மூலமாக ஒரு மாற்றம் நிகழும்னு நினைக்கிறாங்களோ, புரிதல் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பாங்க.
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல் ஒரு 30 வயசுக்கு மேலே 35 வயசுக்கு மேலே ஒரு புரிதல் வந்தால் கட்சி விட்டு வெளியில் வந்துடுவாங்களாம் இல்லை.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம்,
இங்கே இந்த நேரத்தில் ஒரு குண்டூசி கீழே விழுந்தால் கூட அதை நீங்கள் வந்து அந்த சத்தத்தை உணர முடியும்.
உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
அந்த அளவிற்கு அண்ணன் சீமான் அவர்களின் அந்த ஒலிபெருக்கியில் வரக்கூடிய அந்த குரலை கேட்டு அனைவரும் உறுதிமொழி ஏற்கிறத தவிர வேறு எந்த சத்தமும் அங்கே நடக்காது.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ்,
யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஒரு உணர்வோடு நிற்பாங்க.
ஒன்றாக வேண்டும் தமிழர்,
நாம் தமிழர் கட்சி செய்கிறத பார்த்து ஸ்டாலின் அவர்களும் மற்றவர்களும் உறுதிமொழி ஏற்ற அந்த காமெடியான நிகழ்ச்சிகள்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
அதுபோல் இல்லாமல் ஒரு உணர்வோட ஒரு விஷயம் நடக்கும்னா அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் நடக்கும்.
நாம் தமிழர், நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க,
அது சீமான் தம்பிகளால் மட்டும்தான் செய்ய முடியும். அது வேறு யாராலையும் செய்ய முடியாதுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
தலைவர் பிரபாகரன் வாழ்க,
இதுக்கப்புறமும் யாரும் இதை வந்து முயற்சி பண்ணவும் மாட்டாங்க. இது கட்சி மேடைகளை பார்த்துருப்பீங்க. அண்ணன் சீமானை பாருங்கள், எல்லோரையும் போல தன்னுடைய தொண்டர்கள் தன்னுடைய தம்பிகள் எப்படி ஒரு சாதாரண பிளாஸ்டிக் சேரில் அமர்ந்திருக்கிறாங்களோ அதே தான் எனக்கும் வேணும் அப்படின்னு அமர்ந்திருக்கார். மேடைக்கு மேற்கூரை போட மாட்டாங்க. உள்ளே வந்து பெரிய பெரிய சோஃபாக்கள் போட்டு பெரிய மன்னர்கள் போல் அவர்கள் அமர்ந்து கொண்டு மழையில் நனையாமல் அவர்கள் இருந்து கொண்டு மற்றவர்களை எப்படியாவது நீங்கள் வந்து மழையில் நில்லுங்க, நீங்கள் எப்படி நனைஞ்சாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது அப்படின்னு சொல்லாமல், நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ, என் தம்பிகள் வந்து எந்த வெயிலில் அமர்றாங்களோ, என்னுடைய தம்பிகள் வந்து எந்த மழையில் அமர்றாங்களோ, என்னுடைய தம்பிகள் வந்து எந்த பிளாஸ்டிக் சேரில் இருக்காங்களோ அதே தான் எனக்கும் வேணும்னு சொல்லக்கூடியவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அடுத்து இது பாருங்கள், இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம். அந்த குப்பைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் குப்பைகளை போடுவாங்க. குடிநீர் வந்து அனைவருக்குமான குடிநீரை ஏற்பாடு செஞ்சு கொடுப்பாங்க.
இப்போ குப்பை வந்து யார் வேணால் வைக்கலாம், குப்பைன்னு எழுதி ஒரு குப்பை தொட்டி வச்சிடலாம். ஆனால் அதை ஒழுக்கமாக கடைபிடிக்கணும். அதில் வந்து குப்பைகளை எடுத்துகிட்டு வந்து போடணும். அந்த வேலைகளை நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் செய்ய முடியும். குடிநீர் அப்படின்னு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குடிநீர்னு ஒரு இடத்துல வச்சுட்டாங்கன்னா குழாய்கள் மட்டும் இருக்கும். நம்ம தவெக கூட்டங்களில் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், வெறும் குழாய்கள் மட்டும்தான் இருக்கும், அதில் தண்ணீர் வராது. எவ்வளவு பேர் தண்ணீர் இல்லாமல் மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அனைவருக்குமான அடிப்படை தேவைகள் குடிநீராக இருக்கட்டும், கழிப்பறைகளாக இருக்கட்டும், மிக சரியான முறையில் செய்யக்கூடியது நாம் தமிழர் கட்சியும் சீமான் தம்பிகளும். அந்த அந்த மக்களுக்கு தேவையானது என்னவோ, தன்னை நம்பி வரக்கூடியவர்களுக்கு என்ன தேவையோ அதை மிக சிறப்பாக செய்து முடிக்கிறதுல சீமான் தம்பிகள் தான் ஹைலைட்னு சொல்லலாம். இந்த மாதிரி குப்பையெல்லாம் வச்சு வேறு எந்த நீங்கள் மாநாட்டிலையும் பார்க்க முடியாது. அந்த இடமே வந்து ஒரு சுடுகாடு மாதிரி சுடுகாடுன்னு கூட சொல்லக்கூடாது, சுடுகாடு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், ஒரு நரகம் போல் அப்படி காட்சியளிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள், அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசிக்கிட்டு இருக்கார். சீமான் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்பொழுது ஒரு பேராசிரியர் ஒரு பாடம் எடுக்கிறார்னா அந்த வகுப்பறையில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மாணவர்கள் எப்படி கவனிப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒழுக்கமாக தன்னுடைய கவனத்தை வேற எங்கேயும் சிதற விடாமல் மகளிர்லேருந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும் அனைவருமே மிக சிறப்பாக ஒரு பாடத்தை கவனிக்கிற மாதிரி. ஏன்னா எல்லாருமே போகிறவங்கெல்லாம் கைத்தட்டி கும்மாளம் அடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டுலாம் அப்படி இல்லாமல் ரொம்ப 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 ஒழுக்கமாக அங்கே நடக்கிற பாடத்தை அப்படியே கவனிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான நிகழ்வு வேறு எங்கேயும் நடக்காது. நீங்கள் இதை இங்கே பார்க்குறீங்களா, இவங்க வந்து இருக்கை இல்லாமல் நின்றுட்டுருக்கவங்க, அந்த மாநாடு முடியக்கூடிய இடத்துல நிற்கிறவங்க. அங்கேருந்து பார்த்தோம்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கிறது தெரியாது, அந்த எல்இடி ஸ்க்ரீனில் பார்த்தா மட்டும்தான் தெரியும். அவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க, யாருமே மரத்தில் ஏற மாட்டாங்க. இதே பாருங்கள், அந்த லைட்டு கம்பம், ஸ்பீக்கர் வைக்கிற கம்பம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பங்களில் யாரும் ஏற மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்தவங்க அண்ணன் சீமானை பார்க்கணும், ஒரு தடவையாவது அவர் கூட புகைப்படம் எடுத்துக்கணும் அப்படின்ற நோக்கம் உள்ளவங்க கிடையாது. ஒரு மாற்றத்தை விரும்பி வந்தவங்க. இவங்க எல்லாருமே ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். இதுதான் மிகச்சிறந்த ஒரு ஹைலைட்டு. இங்கே கீழே எப்படி பாருங்கள், அந்த தரைகளில் பாருங்கள், இருக்கைகளை வந்து எல்லா உறவுகளும் தானாக எழுந்திருக்கும் போதே அந்த இருக்கைகளை எடுத்து அடிக்கிடுவாங்க. ஒரு சேர் உடஞ்சிருக்காது, ஒரே ஒரு சேர் கூட அந்த இடத்துல உடஞ்சிருக்காது, எந்த சேருக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. இந்த தரை எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். அது யாரும் வேலையிடவே மாட்டாங்க. சுற்றுச்சூழல் பாசறை உடனடியாக களத்தில் இறங்கிடும். அங்கே பார்த்தீங்களா, அந்த அண்ணனுடைய அந்த இதை போட்டுக்கிட்டு பனியன் போட்டுக்கிட்டு உடனடியாக அங்கே சின்ன சின்ன குப்பைகள் கிடந்தால் கூட அதை அனைத்தையும் பொறுக்கி எடுத்துகிட்டு போய் அந்த குப்பைன்னு வச்சுருக்க அந்த சாக்கில் போட்டுட்டு அந்த இடத்தையே முன்னாடி இருந்ததை விட முன்னாடியாவது ஓரளவுக்கு குப்பையும் குளமாக கூட அந்த இடம் இருந்திருக்கலாம். அதை மிக சுத்தமாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சி. இது இந்த மாதிரியெல்லாம் யாருமே யாராலையும் செய்யவே முடியாது அப்படிங்கிறத நான் வந்து உறுதியாக சொல்ல முடியும். இப்படி பாருங்கள், இவ்வளவு பாதுகாப்பாக, ஏன்னா யார் சேர் கேட்டாலும் கொடுப்பாங்க, திரும்ப நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்ல முடியாத அளவிற்கு மிக சிறப்பாக அதை செய்து முடிக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அந்த இடத்த ஒரு துளி குப்பை கூட இல்லாத அளவுக்கு சுத்தமாக மாற்றிடுவாங்க. நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம போனால் என்ன, அந்த இடம் எப்படி அழிஞ்சா என்ன அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் மிக சிறப்பாக அதை பின்பற்றக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியினர். அது சுற்றுச்சூழல் பாசையோட ஒரு முக்கியத்துவம் கூட நம்ம சொல்லலாம். இது கடைசி மாநாடெல்லாம் முடிஞ்சிருச்சு. எந்த மாநாடு முடிஞ்சாலும் அந்த பக்கம் ஒரு அரை மணி நேரத்துக்கு யாராலையும் போக முடியாது, ஒரு மணி நேரத்துக்கு போக முடியாது. அவ்வளவு டிராஃபிக் ஆகும். காவல்துறையெல்லாம் பாருங்கள், எவ்வளவு அவங்களுக்கெல்லாம் எந்த வேலையுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் காவல்துறைக்கு வேலையே கிடையாது. அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா சீமான் தம்பிகள் அந்த வேலையை தன்னுடைய கையில் எடுத்துக்குவாங்க, தாங்களாக அதை வந்து முன்னெடுத்து செய்வாங்க. இது போன்ற ஒரு மாநாட்டை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இப்படி ஒரு மாநாட்டை வேறு கட்சிகளால் செய்ய முடியுமா? ஏன்னா என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியும், நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து இப்படி ஒரு மாநாட்டை வேறு யாராலையும் செய்ய முடியாதுன்னு. அப்படி இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை மீண்டும்.